இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை நீதிமொழிகள் அதிகாரம் 21 வசனம் 31. குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். பிரியமானவர்களே, இந்த கால வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். ஜெயமோ கர்த்தரால் வரும். நமக்கு ஜெயத்தை தருகிறவர் நம்முடைய ஆண்டவர். நிச்சயமாய் உங்களுக்கு அவர் ஜெயத்தை தருவார். நிஷாந்தி என்ற ஒரு வாலிப மகள் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி எத்தனையோ அட்டம்ப்ட் எழுதி சோர்ந்து போயிட்டாங்க. ஆனா மறுபடியும் மறுபடியுமாய் அவங்க கண்டினியூஸா அந்த எக்ஸாம்ஸ் எழுதி ட்ரை பண்ணிட்டே இருக்கும்போது ஒரு தடவை எக்ஸாம்ஸ் எழுதிட்டு தங்க கிட்ட இருந்த அந்த டைரியில, ஆண்டவரே நான் இவ்வளவு மார்க்ஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன மார்க் எடுக்கணும் அப்படின்னு நினைத்திருந்தாங்களோ அந்த மார்க்கை தன்னுடைய டைரியில எழுதி வச்சு ஜெபிச்சுக்கிட்டே இருந்தாங்களா. ஏசப்பா ரிசல்ட் வருகிற வரைக்கும் நான் ஜெபிப்பேன் அப்படின்னு கண்டினியூஸா போராடி எனக்கு இவ்வளவு மார்க் வேணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ப்ரே பண்ணிட்டே இருந்தாங்களா. அதே மாதிரி ரிசல்ட்டும் வந்துருச்சா. ரிசல்ட் வந்த போதோ இவங்க கேட்ட மார்க்கை விட ஒரே ஒரு மார்க் கம்மியா இருந்துச்சாம். ஏன் ஆண்டவரே நான் இவ்வளவு மார்க்ஸ் கேட்டேன், எனக்கு ஒரு மார்க் இப்படி கம்மியாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைத்து கொண்டிருக்கும் போது திடீரென 2 to 3 டேஸ்க்கு ஆஃப்டர் கவர்மெண்ட்ல இருந்து ஒரு அனௌன்ஸ் வந்துச்சாம், இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு மட்டும் இந்த கொஸ்டின்னால உங்களுக்கு ஒரு மார்க் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எத்தனையோ பேருக்கு ஒரே ஒரு மார்க் இன்க்ரீஸ் பண்ணாங்களா. அதுல இந்த வாலிப மகளுக்கும் ஒரு மார்க் இன்க்ரீஸ் ஆகி அவங்க என்ன டைரியில எழுதி வச்சு ப்ரே பண்ணிட்டே இருந்தாங்களோ அந்த மார்க் அவங்களுக்கு கிடைத்ததாம். அவங்களுக்கு பயங்கரமான ஒரு ஆச்சரியம். அரசாங்க ஒரு வேலை கிடைக்க ஆண்டவர் ஆச்சரியமாய் நடத்தினார். பிரியமானவர்களே, ஜெயமோ கர்த்தரால் வரும். நீங்களும் அரசாங்க வேலைக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறீங்க, நிறைய எக்ஸாம்ஸ் எழுதிக்கிட்டே இருக்கீங்க, எவ்வளோ அட்டம்ப்ட் ஆனாலும் முடியல சிஸ்டர், நான் எவ்வளோ ட்ரை பண்றேன், என் லைஃப்ல ஒரு ஜெயமே இல்லை என்று சொல்லி கவலையோடு இருக்கிறீங்களா? அதிகாலமே எழும்பி தேவ சமூகத்துல அமருங்க, தேவனை நோக்கி கூப்பிடுங்க. ஜெயத்தை தெய்வத்தால் மாத்திரம்தான் தர முடியும். இயேசு நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஜெயத்தை தருவார். செய்கிற வேலைகள், உங்களுடைய தொழில்கள், என்னென்ன காரியங்களை செஞ்சாலும் எல்லாவற்றிற்காகவும் கர்த்தரையே சார்ந்திருந்து அவரை மாத்திரம் நம்பி நீங்க ஜெபிக்கும் போது நிச்சயமாய் கர்த்தர் ஒரு பெரிய ஜெயத்தை உங்க வாழ்க்கையில தருவார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறவங்க நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க, செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்கப்பா. அரசாங்க தேர்வு எழுதிட்டு இருக்காங்க, அநேக எக்ஸாம்ஸ் எழுதி என்னுடைய லைஃப்ல ஒரு ஜாப் கிடைக்காதா என்று சொல்லி எவ்வளோ வாலிப பிள்ளைங்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்கப்பா. என் ஆண்டவர் அற்புதத்தை செய்வீராகப்பா. குடும்ப சூழ்நிலையை அறிகிற ஆண்டவர், இவங்க ஃபியூச்சர் ஆசீர்வதிக்கப்படணும், நல்ல ஜாப்ஸ் கிடைக்க கர்த்தர் உதவி செய்வீராக. கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். என் ஆண்டவர் ஆசீர்வதிப்பீராக. கர்ப்பிணிகளை ஆசீர்வதிங்கப்பா. திருமணமாக வேண்டிய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஏற்ற துணையை தந்து கர்த்தர் ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம். எல்லா தடைகள், போராட்டங்கள், பிரச்சனைகள் இயேசுவின் நாமத்தினால மாறி போகட்டும். கர்த்தர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். நாள் முழுவதும் கர்த்தர் தாங்கி நடத்துவீராக. கர்த்தாவே, குடும்பங்கள சமாதானம் உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசி இருக்கிறார். கர்த்தர் நிச்சயமா உங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார். ஒரு பெரிய ஜெயத்தை உங்களுக்கு தருவார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்க ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.